ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாத வாக்குத்தத்த செய்தியின் மூலம் சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் இந்த மாதத்திற்காக நமக்கு தந்து பலப்படுத்துகிற வார்த்தை என்னவென்றால், ஏசாயாவின் புத்தகம் 66வது அதிகாரம் 12வது வசனத்தின் பின்பகுதி, இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள், முழங்காலில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை சில நேரங்களில் தோளில் வைத்து சுமப்பார். ஒரு தாய் அநேக நேரம் தன்னுடைய பிள்ளைகளை இடுப்பில் வைத்து சுமப்பார். அப்போ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அநேக நேரம் நம்மளை ஒரு தகப்பனாய் இருந்து தோளில் வைத்து சுமக்கிறார், ஒரு தாயாக இருந்து நம்மை இடுப்பில் வைத்து சுமக்கிறார். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் தகப்பன் இல்லை, தாய் இல்லை என்று நாம் கவலைப்பட தேவையில்லை. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு தாயாகவும் இருக்கிறார், தகப்பனாகவும் இருக்கிறார். ஏனென்றால் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் சுய பலத்தில் நடப்பவர்கள் நாம் அல்ல, நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய பலத்தில் நாம் நடக்கிறவர்களாக இருக்கிறோம். சுய பலத்தில் நடக்கிறவர்கள் அல்ல, நம்மை சுமக்கிறவருடைய பலத்தில் நாம் நடக்கிறோம். இதைதான் நாம் நன்றாக நம்மளுடைய இருதயத்தில் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவரே, நீங்கள் தாயாக இருந்து என்னை இடுப்பில் சுமக்கிறீர்கள், தகப்பனாக இருந்து தோளில் சுமக்கிறீர்கள், என்னுடைய பாரங்களை சுமக்கிறீங்க, என்னுடைய கவலைகளை சுமக்கிறீங்க, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாடுகளையும் நீங்க சுமக்கிறீங்க, எல்லாவற்றையும் நீங்க சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டீங்க. ஆகையால் நான் எதையுமே சுமக்க தேவையில்லை. நான் பாரத்தை சுமக்கிறேன், நீங்க என்னையே சுமந்து விடுகிறீங்க. அப்ப என் பாரங்களை மாத்திரம் அவர் சுமக்கிறவர் அல்ல, என்னையே அவர் சுமக்கிறவராக இருக்கிறார். அப்ப ஒன்றே ஒன்றை மறுபடியும் நான் சொல்கிறேன், இருதயத்தில் பதித்து வைத்துக் கொள்ளக்கூடிய காரியம் என்னென்றால், நான் சுய பலத்தில் நடக்கவில்லை, என்னை சுமக்கிறவருடைய பலத்தில் நான் நடக்கிறேன். அந்த பலத்தோடு நாம் பயணம் செய்ய போகிறோம். கடந்த வருடத்தில் நான் என்னென்ன காரியத்தை நான் சுமந்தேன்ட்டு நமக்கு தெரியாது. ஆனா இந்த வருடத்துல என்ன, இந்த மாதத்துல என்ன அவர் சுமக்கிறார், அந்த விசுவாசத்தோடு நாம் ஓட போகிறோம். அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தவராய் இருக்கிறார், சுமந்து கொண்டு நடக்கிறவராய் இருக்கிறார், சுமந்து கொண்டு என்னுடைய வாழ்க்கையில் பயணம் செய்கிறவராய் இருக்கிறார். நான் நடக்க தேவையில்லை, அவர் என்னை சுமந்து நடந்து செல்கிறார். ஆகையால் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. கடந்த மாதம் பாதுகாத்து வழி நடத்தின தேவன் இந்த மாதமும் வழி நடத்த அவர் வல்லமையான தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.